வணக்கம் சார்.
வணக்கம்
சார், வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் ஜென்ரலாவே நீங்க சொல்லிட்டு வரீங்க. இன்றைய கேள்வி, வாஸ்துபடி ஒரு வீடு அமையல அப்படின்னா பொதுவா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்?
அதாவது இப்போ நம்ம ஒரு கிராமத்துக்கு போகிறோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வரும், கொஞ்ச நேரம் பொறுத்து வரும். ஒரு கிராமத்துக்கு போகிறோம். அந்த கிராமத்தில் 90 வயசு தாத்தா ஒருத்தர் ஏர்கலப்பையை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, 2 மாடை ஓட்டிக்கிட்டு காலையில் 5 மணிக்கு நிலத்தில் போய் உழவ போகிறாரு. அப்படியே சென்னைக்கு வரோம். 25 வயசு பையன் பேக் பெயினு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போகிறாரு. ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசப்படுத்தினா வாஸ்து புரிஞ்சிடும், அவ்வளோதான். 90 வயது ஆகியும் ஒருவர் ஏற்கலப்பையை தூக்கி தோளில் வைத்து கொண்டு இரு மாடுகளை ஓட்டி தன் நிலத்தில் உழ சென்ற ஒரு மனிதர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயது ஆண் மகன் பைக் ஓட்ட முடியல, பேக் பெயின்ட்டு டாக்டர் கிட்ட போகிறார். இது என்ன காரணம்? இதுதான் வாஸ்துன்னு சொல்கிறோம். பஞ்சபூதங்கள் அடங்கியது தான் நம் உடல், பஞ்சபூதம் அடங்கியது தான் நம் பூமி. இந்த பூமியில் வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டுள்ளதோ அந்த பகுதி அவர்களுடைய உடலில் பாதிக்கும். இது தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இப்போது ஜல மூலம்னு சொல்லுவீங்க, ஈசானிய மூலம்னு சொல்லுவீங்க, சனி மூலம்னு சொல்லுவீங்க. நீங்கள் எப்படின்னா சொல்லுவீங்க. நான் வந்து என் ஸ்டைலில் சொல்கிறேன். வடக்கும் கிழக்கும் சேருகின்ற அந்த ஈசானிய பகுதி பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டில் வாசல் அமைந்தால், படி அமைந்தால், ஈசானியத்தில் ஒரு தவறுபடி ஒரு கட்டிடம் கட்டினால், அப்போது நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த வீட்டில் உண்டு. இப்போ நீர்னா என்ன? நீர் எங்கே அதிகமாக இருக்குது? நீரோடைய இப்போ நீர்னா என்ன? இப்போ கிட்னியோடைய வேலை என்ன? சிறுநீரகத்தை சுத்திகரித்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை. இப்போது இந்த பஞ்சபூதத்தில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டு ஒரு வீடு அமைகிறதோ அந்த பாதிப்பு அந்த மனிதனுக்கு அப்படியே வாழ்நாளில் இருக்கும். இப்போ வாஸ்துபடி வீடு அமையவில்லை என்றால் தொழில் சரியாக அமையாது. சில பேருக்கு தொழில் வேற லெவலில் அமையும். வாஸ்து தப்பான வீட்டில் இருப்பாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆனால் மில்லியன் கணக்கில் கடன் ஆகிடுவாங்க. இதுதான் வாஸ்து. சில பேர் பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறப்பாங்க, ஆள் அட்ரஸ் இல்லாத போயிடுவாங்க. இதுதான் வாஸ்து. தவறான வாஸ்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்களை வேற லெவலில் கொண்டு போகும். காத்தாடி மாரி அரை மணி நேரத்தில் கீழே வரப்போகுதுன்னு காத்தாடிக்கு தெரியாது, ஆனால் மேலே உற்சாகமாக பறக்கும். ஒரு தவறான வாஸ்துவில் ஒருத்தவங்க போய் குடியேறாங்கன்னா அடுத்த 2 வருஷம் 3 வருஷத்தில் அடித்து தூள் கிளப்பி அவங்களோட இன்கம்லேருந்து அவங்களோட விஷயத்தை மாற்றி விட்டு 4வது வருஷம் 5வது வருஷம்லாம் ஜீரோவாக்கி ஒரு மாபெரும் இழப்பை கொடுத்து அந்த வீட்டிலேருந்து வெளியே தத்திரும். சரியான வாஸ்து என்பது மிதமான வேகம் மிக நன்றுன்ற மாதிரி கரெக்டான வயதில் திருமணம் நடப்பது, கரெக்டான வயதில் குழந்தை பிறப்பது, கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருப்பதெல்லாம் சரியான வாஸ்து. இந்த வாஸ்து யாருக்கு சரியாக அமையும் அப்படின்னா, இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சிக்கிறோம் வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைவருமே சந்தோஷமாக இருக்காங்க. கிடையவே கிடையாது. சிங்கப்பூரில் போய் நீங்கள் யார்கிட்டனா பேசி பாருங்கள், மலேசியாவில் போய் பேசி பாருங்கள். அங்கெல்லாம் வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டு சொல்லுவோம், அங்கே வந்து கொண்டோன்னு சொல்லுவாங்க, கொண்டமணியம்னு சொல்லுவாங்க. இந்த கொண்டோவில் வாழக்கூடிய அனைவர்களையுமே மன ரீதியாக மிக அழுத்தத்துக்கு உட்பட்டவர்கள். இங்கே சிங்கப்பூரில் போய் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு மாடி மேலேருந்து கொண்டோன்னா 30 மாடி 25 மாடி கட்டியிருப்பாங்க. அங்கெல்லாம் மேலேருந்து டொப்பு டொப்புன்னு ஒருத்தவங்க வந்து சூசைட் பண்ணிப்பாங்க. ஏன்? அனைத்து வசதிகளும் இருக்குது, பொருளாதாரத்தில் நல்ல நாடு. ஒரு மனிதன் ஏன் இறப்பை நோக்கி ஓடுகிறான் என்றால் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. ஏன் மன அழுத்தம் என்றால் ஒரு வீட்டில் பஞ்சபூத தன்மை, அதாவது காற்று என்பது கிளாக் வைஸில் சுற்றலைன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகிடும். லவ்வில் மாட்டிப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டுருவாங்க. ஸோ வாஸ்து என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறது நான் சார் நான் வாடகை வீட்டில் இருக்கேன், வாஸ்து வேலை செய்யுமா? இப்போ நீங்கள் வாடகை காரில் போகிறீங்க, ஆக்சிடென்ட் ஆனால் அடிபடுமா கூடாதா? ஓனருக்கு வண்டி தான் சேதாரம், உங்களுக்கு உயிர் சேதாரம். இதை புரிஞ்சுக்கணும். சார் எல்லாருமே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வாழுறாங்களே, இப்போ எல்லாருமே வாழ்ந்தாலே எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இண்டிவிஜுவல் வில்லாவில் தனிப்பட்ட வீட்டில் வாழறவங்களுடைய வாழ்க்கை ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் நீடிக்கும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இங்கே அப்பார்ட்மெண்ட்லேயே வாழ்ந்தாலும் அந்த அப்பார்ட்மெண்ட் வாஸ்துபடி அந்த ஓவரால் அப்பார்ட்மெண்ட்டுக்கு main entrance, steps, staircase, swimming pool இதெல்லாம் பார்த்து தான் ஒரு வீட்டை நம்ம செய்ய வேண்டும். ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் இப்போ என் நண்பருக்கு நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி கொடுத்தேன். கிட்டத்தட்ட நம்ம சோழிங்கநல்லூர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சென்னை சோழிங்கநல்லூர் பக்கத்தில், சோழிங்கநல்லூர்லேருந்து அக்கறை போகிற வழி பிரத்யங்கரா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 300-400 வீடுகளை கொண்ட ஒரு பிளாட்டில் 10 வீடு மட்டும்தான் செலக்ட் பண்ணி அதில் பெஸ்ட்டாக ஒரு வீடு செலக்ட் பண்ணணும். 10 வீடு செலக்ட் பண்ணி அதில் ஒரு வீடை பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி அந்த வீடு தான் வேணும்னு கேட்டு அந்த வீடை புக் பண்ண வச்சு, புக் பண்ண அடுத்த ஒரு 11 நாளில் அவருக்கு திருமணம் நிச்சயமாகி அவர் தான் இப்போ என்னை பார்க்க வந்திருக்கார். என்ன காரணம்னா அவர் கூட்டுன்னு சுற்றினேன், எப்படியே 400 வீட்டுக்கு சுற்றுறோம் நாங்கள். அவரே வெக்ஸ் ஆகிட்டார், சார் எனக்கு மறுபடியும் விட்டுட்டு ஒரு 2 மாதம் விட்டுட்டேன், மறுபடியும் போகல. சார் எனக்கு அதே அப்பார்ட்மெண்ட்டில் தானே சார் வேணும், மறுபடியும் ட்ரை பண்ண முடியுமா, வேறு எதுனா அதில் சான்ஸ் இருக்குமான்னு கேட்டார். இருக்கும், ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்தால் ஒரு 10 வீடு வாஸ்துபடி இருக்கும். சரி மறுபடியும் ஒரு ரவுண்டு சுற்றலான்ட்டு 2 மாதம் கழித்து மறுபடியும் நான் அதே அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன். அவர் காட்டின டைரக்ஷன் வேறு, நான் போய் அந்த டைரக்ஷனில் பார்த்து சரியாக இல்லாமல் மறுபடியும் இன்னொரு டைரக்ஷனுக்கு போய் மாடி மாடியாக ஏறி மாடி மாடியாக இறங்கி கரெக்டாக ஒரு வீட்டை சூஸ் பண்ணுறோம். இந்த வீடு தான் சார் நீங்கள் போகணுன்ட்டேன்.
இதில் இன்னொரு லக்கு என்னென்னா, அந்த வீடு புக் ஆகலை, மற்ற வீட்டில் நிறைய புக் ஆகிடுச்சு. அவர் எப்படி அப்படின்னா, நான் கீழே குதிங்கன்னா குதிப்பார், அந்த மாதிரி கிளைண்ட்டு, அந்த மாதிரி நண்பர். அந்த வீடை அவர் புக் பண்ணுறாரு. என்ன சொல்கிறோம், அவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய முதல் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் போய் முடிஞ்சு அவருடைய வாழ்க்கையில் அடுத்த வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. நம்ம சொல்கிறோம், சார் வாஸ்து ரொம்ப பெரிய லெவலில் வேலை செய்யும், இந்த வீட்டுக்கு நீங்கள் போங்க, இதே அப்பார்ட்மெண்ட்டில் பல வீடுகள் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு நீங்கள் போங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஒளி வீசும் சார் சொல்லிட்டு வரோம். வித்தின் ஒரு 11 டேஸில் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி தான் அவருக்கு இன்றைக்கி வீடியோ எடுத்து முடித்த உடனே அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கல்யாணத்துக்கு டேட் குறிக்க போகிறோம். இது ஒரு சந்தோஷமான விஷயம். அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறார், சார் இந்த வாஸ்துல என்ன இருக்குது சார், எப்படி இந்த மிராக்கல் நடந்ததுன்னு என்ன கேட்டார். அப்போ தான் சொன்னேன், சார் இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு, நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, கொஞ்ச நாள் பொறுத்து புரிஞ்சுப்பீங்கன்னு. அதை தான் உங்களுக்கும் சொல்கிறேன். விவாதம் செய்து காலத்தை கழிப்பதை விட புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்தை. வந்து ஒரு விஜய் ரசிகர்கிட்ட போயிட்டு எந்த படம் விஜயை பற்றி கேட்டாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்? சைக்காலஜிக்கல் ரீதியில் விஜய் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ அஜித் ரசிகர்கிட்ட போயிட்டு அஜித் படம் எது கேட்டாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்? சைக்காலஜிக்கல் ரீதியில் அஜித்துக்கு கிட்ட அவங்க வந்து போயிட்டு அட்டாச் ஆகிட்டார். ஆனால் இங்கே அஜித்து விஜய்னு பார்க்காம கருத்துள்ள படமாக பார்க்குறாங்க அப்படின்னா விஜயாக இருந்தாலும் சரி அஜித்தாக இருந்தாலும் சரி குறை சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான். அப்போது ஒரு ஜோதிடராக இருந்தாலும் ஒரு வாஸ்து நிபுணராக இருந்தாலும் இங்கே நம்மளுக்கு பிடிச்சவர் பிடிக்காதவர், வியூஸ் போகிறவர் வியூஸ் போகாதவர், ஃபெமிலியனார், இப்படிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த கருத்து என்ன இருக்குது, உள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேல்யூபிளாக வெயிட்டேஜான கருத்தான் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இங்கே வந்து 120 ஆண்டு வாழ்ந்த காலங்கள் போய் இன்றைக்கி 70 வயசு வாழறதே பெரிய சவாலாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை, ஒரு அபாயகரத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இதுக்கெல்லாம் வாஸ்து தான் காரணம். ஸோ வாஸ்துபடி வீடு அமையவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு ஆளாகிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதில் பயம்படுத்துவதற்கோ இன்னொரு விஷயம், நான் பெர்மிட் வாங்கி வச்சிட்டேன், கருங்காலி போட்டுக்கிட்டேன், எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு வீட்டில் வச்சேன், உப்பு காலை கழுவுனேன், தயவு செய்து இதெல்லாம் வேலை செய்யாது. இதெல்லாம் வேலை செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்கலாம். வாஸ்து என்பது பரிகாரங்கள் இல்லாமல், நான் பரிகாரம் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? கோயிலுக்கு போங்கன்றேன். ஜோதிடம் பார்த்தால் பரிகாரம் சொல்லுவேன், வாஸ்து பார்த்தா இடிக்கு தான் சொல்லுவோம். இதுதான் உண்மை. ஸோ அனைவருமே வாஸ்துபடி வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். சார் வீடு கட்டிட்டோம், வாஸ்து இல்லை, இந்த வீட்டை விற்கவும் முடியாது, இதில் தான் வாழணும். இப்போ வாஸ்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. சார் எனக்கு ஒரு வீடு அமையணும், ஆனால் வாஸ்துபடி அமையணும், வீடு பார்த்துட்ருக்கேன். அப்படி என்றால் சார் எனக்கு ஒரு வீடே அமையணும், வாஸ்தோ இல்லையோ, நான் வாடகையில் இருக்கேன், அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம்னு ஒரு சில தரப்பினர் இருப்பீங்க. பொதுவாகவே உங்களுக்கு வீடு அமையணும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து சயின்ஸை நம்புங்க, ஜோதிடத்தை நம்பாதவங்க வாஸ்து நம்பாதவங்க கூட நான் சொல்கிற கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு வீடு அமையலனா அதுக்கு இந்த வீடியோ காரணமாக இருக்கும், அதுக்கு நான் காரணமாக இருப்பேன். இந்த டாக்குமெண்ட்ரியாகவே இந்த வீடியோ சாட்சியாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இயங்குது. வாஸ்து, நியூமராலஜி, ஜோதிடம், இதுக்கெல்லாம் மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு. அந்த சக்தியோடைய வேல்யூபிளான வைட்டேஜான சப்ஜெக்ட் என்னென்னா, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலில் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த அம்பாளை பார்க்குறதுக்கு கண்கோடி வேண்டும். அந்த அம்பாளை போய் தரிசனம் பண்ணணும். குறைந்தது 3 வாரங்கள் தொடர்ந்து அல்லது 5 வாரங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடோ நிலமோ 100% அமையும். உங்கள்கிட்ட கேஷே இருக்க வேணாம். நீங்கள் 15,000 சம்பளத்துக்கு கூட வேலைக்கு போங்க, ஆனால் உங்களுக்கு வீடு அமையும். அது எப்படி அமையும், ஏன் அமையும்னே தெரியாது. ஸோ உங்களுக்கு வீடு அமைய வேண்டும், இல்லை வாஸ்துவில் உள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு வழி பிறக்க வேண்டும், இல்லை வந்து வாஸ்துபடி வீடு அமைய வேண்டும், எதுவாக இருந்தாலும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையில் மாலையில் போய் தரிசனம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள். வாஸ்துவை பொறுத்தவரையும் தயவு செய்து பரிகாரத்தை நம்பி ஏமாற வேண்டாம்.
அருமையான தகவல் சார். வாஸ்து பார்க்கலன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கீங்க. சொந்த வீடு அமையறதுக்கு எங்க போகணும்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றிகள்.
நன்றி மேடம்.